ஒரு பதினஞ்சு கிராமத்தை கிட்டத்தட்ட அழிச்சிட்டு ஒரு பெரிய விமான நிலையத்தை பராந்தூரில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு திட்டம் போட்டிருக்கு. அதுக்கு வந்து மாநில அரசு ஒப்புதல் அளிச்சிருக்கு. இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான நிலைமை பாருங்க. இன்னும் அவங்கவுங்க நகரத்தில் இருக்கவங்களுடைய ஃப்ளாட்டெல்லாம் பிடுங்கினாதான் இவங்களுக்கெல்லாம் அந்த வழியெல்லாம் புரியும். அப்போந்தான் அவங்களுக்கு புரியும். இல்லைன்னா அது புரியவே புரியாது. இந்த சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய இந்த படித்த மக்களே இவ்வளோ மோசமாக இருக்காங்க. இவங்க மாறினாலே பாதி இந்த சமுதாயமே சீர்திருத்தத்துக்கு வந்துடும். இவங்களில் ஒருத்தராவது தெளிவாக எழுந்து இந்த நாட்டுக்காக ஏதாவது செய்யணும்னு வந்திருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. வெறும் பொழுது போக்குறதோ பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் இந்த நகரத்து வாசிகளுடைய தொழிலாக போச்சு. இவங்களால தான் நம்ம நாடே சீர்கெட்டுட்டு வருது.